ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்டிச்சிங்ஸ் போட முடியல வீடியோஸு. அந்த நேரம் பார்த்து மிஷின் கொஞ்சம் சரி வரல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மிஷின் சர்வீஸ்க்கு கொடுக்கணும். இப்போ கொஞ்சம் வீட்டில் வேலையாக இருக்கனால நான் சர்வீஸ் கொடுக்கல, வீடியோஸும் கண்டினியூவாக போட முடியல. ஆனாலும் ப்ளவுஸு வந்து கொஞ்சம் வந்துட்டு தான் இருக்குது. நார்மலாக ரொம்ப எல்லாம் இல்லை. பசங்களுக்கும் பாடம் சொல்லி தரணும், அதனால் என்னால் ரொம்ப இது பண்ண முடியல. அதனால் ஓகே, வர்றது வரட்டும், நம்ம நிறைய பேர்ட்டெல்லாம் சொல்ல வேண்டாம், கொடுக்குறவங்க நார்மலாக எப்பயும் ரிட்டர்னும் கொடுக்குறவங்க மட்டும் வாங்கி ஸ்டிச் பண்ணிக்கலாம்னு சொல்லிவிட்டு நான் அதையே கண்டினியூ பண்ணிட்டேன். இப்போ எனக்கு ஒரு 4 ப்ளவுஸ் மட்டும் இருக்குது பெண்டிங்கு இந்த மாதத்தில். சரி ஓகேன்ட்டு அந்த ப்ளவுஸ் எல்லாம் முடிச்சிட்டேன். 2 ப்ளவுஸ் முடிச்சிட்டேன், இன்னும் மீதி இருக்குது. சின்ன மிஷினை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேலையோட கூட இன்னொரு வேலையும் ஆட் ஆகிடுச்சி. அதனால தான் சரி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அது வந்து நான் படித்து முடிச்சுட்டு நான் வந்து ஒர்க்கு கொஞ்ச நாள் தான் போனேன். அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி, குழந்தைங்க அப்படின்றனால நான் ஒர்க்கை விட்டுட்டு ஃபேமிலியை தான் பார்த்தேன். அவர் தான் வேலைக்கு போவார், நான் வேலைக்கெலாம் எதுவும் போகலை. அதுக்கப்புறம் ஒரு 2 இயர்ஸ் வந்து இது பண்ணால் சரி ஓகே அடுத்தது படிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்துச்சு. அதுவும் வந்து கொஞ்ச நாள் வந்து பண்ண முடியல. பசங்க அடுத்தடுத்து பசங்கன்றதுனால அவங்கள பார்த்துக்கிறது எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அதனால் ஒரு 2-3 தடவை நான் எழுதியிருக்கேன் எக்ஸாம்லாம். கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து எழுதலாம், ப்ரைவேட் எக்ஸாம் நமக்கு வந்து சான்ஸ் இல்லை. ப்ரைவேட்டில் போகிறது வாய்ப்பு இல்லைன்றதுனால நான் கவர்மெண்ட் எக்ஸாம் தான் ப்ரிப்பேர் பண்ணேன். ஒரு 2-3 வருஷம் எழுதினேன். அப்புறம் பாப்பா பிறந்ததுக்கு பிறகு நான் வந்து அதையும் விட்டுட்டேன். அப்படியே எல்லாமே விட்டுட்டு ஃபேமிலியே அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போது நான் வந்து விஏஓ வந்து 2 தடவை அட்டன் பண்ணியிருக்கேன். 2 தடவை அட்டன் பண்ணதுலேயும் நார்மல் தான், வந்து ஹையஸ்ட் மார்க்லாம் எதுவும் எடுக்கல. ஏன்னா எனக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டைமும் இல்லை, இதுக்குன்னு நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணி டைம் பண்ணி படிக்கவும் முடியல. ஏன்னா ஃபேமிலி பார்த்துக்கணும் அப்படின்றதுனால எனக்கு அப்போது தேவைப்படலை, அவசியப்படாதனால நானும் அப்படியே விட்டுட்டேன். இப்போ பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிறதுக்கு ஓரளவுக்கு படிக்கிறாங்க. ஆனாலும் எக்ஸாம் டைம் மற்ற டைம்லலாம் சொல்லிக் கொடுத்து தான் ஆகணும். டெய்லி ஒரு 2 ஹவர்ஸாவது அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுவேன். மற்ற டைம் மற்ற ஒர்க்கு, அப்புறம் ஸ்டிச்சிங்கு ஏதாவது ஒன்று பண்ணுறது, இப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து இப்போது சரி ஓகே, எனக்கு இன்னும் ஒரு 3 இயர்ஸ் வந்து எனக்கு டைம் இருக்குது. 3, 4, 5 இயர்ஸ் டைம் இருக்குது. அதான் சரி ஓகே இந்த தடவையே அட்டன் பண்ணி பார்த்துடலான்னு சொல்லிட்டு போன வாரம் தான் எல்லாமே முடித்தேன். நான் தமிழ் இது வழியாக தான் படித்தது, நான் இங்கிலீஷ் இல்லை. அதனால் வந்து நான் தமிழ் வழியாக படித்ததுக்குரிய சர்டிஃபிகேட்லாம் அப்ளை பண்ணால் நமக்கு எக்ஸ்ட்ரா மார்க்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வழியாகவே அந்த சர்டிஃபிகேட்லாம் வந்து அப்ளை பண்ணி அதெல்லாம் நான் அப்ளை பண்ணிட்டேன். வெரிஃபையும் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து ஹால் டிக்கெட் வந்து மே மாதத்து போல் தான் வரும். சரி ஓகேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதுக்கு உரிய ப்ரிப்ரேஷன்லாம் 1 வீக்காக வந்து தேவைப்படுறது எல்லாத்தையுமே நான் வந்து டவுன்லோட் பண்ணி பண்ணி பிடிஎஃபாக தான் எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணிக்கிட்டேன். ஆன்லைனில் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி. ஆனால் நம்ம புக்கு எதுவும் கிடையாது, நோட்ஸும் எதுவும் கிடையாது. பழைய நோட்ஸ் தான் இருந்துச்சு. அது இப்போது ஒர்க் ஆகுது. இப்போ ரீசெண்டாக வந்து சிலபஸ் அவங்களே கொடுத்துறாங்க. ஃபஸ்ட்லாம் சிலபஸ் வந்து அந்தளவுக்கு இருக்காது, 6 to 10th அப்படின்னு தான் இருக்கும். விஏஓ சம்மந்தப்பட்டது மற்றது தான் இருக்கும். ஆனால் இந்த தடவை சிலபஸ் வந்து அவங்க ப்ராப்பராக அவங்க கொடுத்துட்டதுனால ஓகேன்னு சொல்லிட்டு நான் அதை பிடிஎஃபாக தான் எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் பிரிண்டர் இருக்குது, இது ஒரு வசதியாக போச்சு. இப்போ எல்லாத்தையும் வந்து பிரிண்ட்டு போட்டு வச்சுட்டேன். ஒரு ஒரு போர்ஷன்லேயும் அவ்வளோ இருக்குது. அதாவது எப்படின்னா நம்ம படிக்கணுன்றதே வந்து கொஞ்சம் இதுதான். ஏன்னா நம்ம 6 to 10 cover பண்ணணும். அது இல்லாமல் நம்ம வந்து நடப்பு அரசியல், சுற்றி உலகத்தில் என்ன நடக்குது எல்லாமே ஜிகே, மேக்ஸு, சயின்ஸு, சோஷியல் எல்லாமே படிக்கிறது இல்லாமல் நம்ம மற்றதும் வந்து கவர் பண்ணணும். அதனால் இது வந்து ப்ராப்பராக இதுக்குன்னு போய் கோச்சிங் சென்டர் போகிறவங்க, இல்லை படிக்கிறவங்க, இது இதுக்குன்னு படிக்கிறவங்கன்னா அவங்களோட பேட்டர்ன்ஸ்லாம் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நான் இந்த ஒரு 3 மந்த்ஸில் எப்படி கம்ப்ளீட் பண்ண போகிறேன் அப்படின்றது எனக்கு தெரியல. என்னால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோத்துக்கும் படித்து பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடவுள் சித்தோன்ற மாதிரி தான் நான் வந்து நமக்கு எது கிடைக்கணுமோ அது கிடைக்கும் கண்டிப்பாக அப்படின்றது தான் என்னுடைய இது. அதனால் நான் என்னோடய எஃபெக்ட் என்னென்னு நான் எஃபெக்டை போட்டு படிக்கிறேன். அதில் எப்படி நான் வந்து எனக்கு ரிசல்ட் வரும் அப்படின்லாம் நான் எதிர்பார்க்கல. என்னால் எவ்வளோ தூரம் வந்து போர்ஷன்ஸை கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் கவர் பண்ணிடணுன்றதுனால நான் சிலபஸை தனித்தனியாக எடுத்துகிட்டு ஒரு ஒரு போர்ஷன் ஹெட்லைனுக்கும் தகுந்த மாதிரி நம்ம வந்து கவர்மெண்ட்லேயே வந்து அந்த பிடிஎஃப் கொடுக்குறாங்க. அது வந்து நீங்கள் போய் சர்ச் பண்ணாலே பிடிஎஃப் ஃபார்மெட்டில் அது டவுன்லோட் ஆகும். நான் வந்து அதெல்லாம் பிரிண்ட் அவுட் போட்டு தான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நிறையா வந்து கவர்மெண்ட் இதுதான் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் இது வந்து எல்லாமே கிடைக்கிது. group 4 VAOன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று பாயிண்ட் பாயிண்ட்டாக தனித்தனியாக இருக்குது. நீங்கள் அந்த ஹெட்லைனை போட்டிங்கனாலே இப்போ நம்ம வந்து இதனுடைய ஒரு ஒன்றே ஒன்று பொருத்துதல்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த ஃபார்மேட்டில் இது கிடைக்கும். நீங்கள் அதை ஃபோன்லேயும் படிச்சுக்கலாம். அப்படி இல்லை என்னால் வந்து ஃபோனில் படிக்க முடியல அப்படின்னா இது மாதிரி பிரிண்ட் போட்டு வச்சுட்டும் படிக்கலாம். ஆனால் பிரிண்ட் போட ஆரம்பித்தா எவ்வளோ போடணும்னே தெரியல. நான் ஜஸ்ட்டு ஒரு 21 போர்ஷனை கவர் பண்ணுறதுக்கே நான் இவ்வளோத்துக்கு பிரிண்ட் போட்டிருக்கேன். அவ்வளோ இது இருக்குது. இது இல்லாமல் இந்த போர்ஷன்ஸை தமிழ் இலக்கணத்தில் இல்லாமல் இலக்கியம் இருக்குது, அப்புறம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் இருக்குது. அதிலே வந்து கிட்டத்தட்ட எவ்வளவோ ஒன்று ஒன்றுலேயே தனித்தனியாக இருக்குது. அதாவது இப்போ தமிழ் மகளிர் சிறப்புன்னா அதில் எத்தனை லேடிஸ் வந்து தமிழ் வந்து இலக்கணத்துக்கு இலக்கியத்துக்காக இது பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க, அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லணும்னா இந்த பொது அறிவு, அது அப்பா சாமி, சயின்ஸு, சோஷியலு, மேக்ஸு எல்லாமே இதில் மிக்ஸ் ஆகி வரும். நடப்பு நிகழ்வுகள், புவியியல், பொது அறிவியல், அது அதுலேயும் தனித்தனி தனித்தனியாக இருக்குது. ஒன்று ஒன்றையும் நான் பாயிண்ட் பண்ணோன்னா எங்கேயோ போயிடும் போல இருக்குது. இருந்தாலும் நம்ம படித்து தான் ஆகணும் அப்படின்னா சோஷியல் சயின்ஸு, சோஷியல்லலாம் இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடு, இந்திய ஆட்சியல், இந்திய பொருளாதாரம், இந்திய தேசிய இயக்கம், அப்புறம் தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு, சமூக அறிவியல் இயக்கங்கள். திருக்குறளில் ஒரு மொத்தம் வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கிற 20 என்னவோ தான் கேட்டிருக்காங்க போல இருக்குது. மதசார்பற்ற தன்மையுள்ள இலக்கியம், அன்றாட வாழ்வியலோட தொடர்தன்மை. அம்மா சாமி என்ன பண்ணதுன்னே தெரியல எனக்கு. ஃபஸ்ட்டு 20க்கு பிரிண்ட் எடுத்து பார்க்கறதுக்குள்ளே மண்டை கொஞ்சம் பிச்சுக்கிச்சு. அதுக்கு என்ன பண்ண போகிறேன்னு சத்தியமாக தெரியல. ஆனால் வந்து சரி ஓகே, நமக்கும் கொஞ்சம் இந்த படிக்க ஆரம்பிக்க போகிறேன்றதுக்கு பிறகு தான் எனக்கு நிறைய ஒர்க்கு, என்னை சுற்றி நிறைய வேலை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. இருந்தாலும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதில் மேக்ஸும் இருக்குது, திறனறிவு, மனக்கணக்கு நுண்ணறிவு. இதில் வந்து நான் ஒரு 4 வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்டார்ட் பண்ணிக்கேன். ஒரு ஒரு போர்ஷனாக கவர் பண்ணிட்டு கவர் பண்ணிட்டு நான் படிச்சுட்டேன் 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 படிச்சுட்டேன், அவ்வளோதான். ரிவிஷன் பண்ணல, அதுக்குரிய இது வந்து எழுதி பார்க்கல. அதாவது கொஸ்டின் ஆன்சர் பிடிஎஃப் வந்து நமக்கு கிடைக்கும், ஆன்லைனில் நிறைய கிடைக்கும். எது கிடைக்கல அப்படின்லாம் இல்லை. நமக்கு வந்து எந்த இப்போ டிஎன்பிசின்னு போட்டு பொறுத்துதல்னு போட்டிங்கனாலே அவ்வளோ வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து தெரியாத இதெல்லாம் வந்து வீடியோஸாக பார்த்துக்கலாம். தெரிஞ்சதெல்லாம் வந்து இது மாதிரி பிரிண்ட் போட்டுட்டு நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். நான் ஒன்றும் பெரிய பிரில்லியன்ட்லாம் கிடையாது, ஒரு நார்மல் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு தான். அப்போ படித்தப்போ நான் எப்படி படித்தேனோ அதே மாதிரியே இப்போது ட்ரை பண்ணுறேன், அவ்வளோதான். மற்றபடி நான் இதில் பர்ஃபெக்ட்னு நான் சொல்ல மாட்டேன். நான் இப்படி படித்தா நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் என்னோடய இது. அதனால் ஒரு ஒரு போர்ஷனை கவர் பண்ணிவிட்டு அதை வந்து ஓகே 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 அப்படின்ட்டு வரணும். அதே மாதிரி எல்லாமே பண்ணுறது ஒரு ஒரு இதையும் நம்ம பாயிண்ட் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதை படிச்சிட்டோம், ஓகே ரிவிஷன் பண்ணால் போதும் அப்படின்னு வரும். தமிழ் சப்ஜெக்ட்டுக்கு தனியாக, ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு தனியாக மார்க்கு இது பண்ணியிருக்காங்க. 100 மார்க்ஸுக்கு 150, ஒரு மார்க்குக்கு கவுண்ட் பண்ணி எவ்வளோ கவுண்ட் பண்ணியிருக்காங்கன்னா 1.5 என்னவோ கவுண்ட் பண்ணியிருக்காங்க. 100 எப்படி மார்க்கெலாம் போடுவாங்கன்னுலாம் நமக்கு தெரியல. நான் வந்து அட்டன் பண்ணி ஒரு 6-7 இயர்ஸ் ஆகுது. அதனால் எனக்கு வந்து இப்போ புதுசாக எல்லாமே புதுசாகவே இருந்துச்சு. ஓகே நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ஒரு இதில் பண்ணியிருக்கேன். 90 மார்க் எடுத்தால் பாஸு. ஆனால் இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க தான் ஹையஸ்ட் மார்க்கில் இருந்தால் கவுண்ட் பண்ணி அந்த இது வரும். ஓகே நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் தான் ட்ரை பண்ண போகிறேன். நான் வந்து படிக்கிறேன், அது உங்களுக்கு புரியுதா? புரிஞ்சுதுன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இன்கேஸ் நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன், உங்களுக்கு வந்து நான் படிக்கிறது நீங்களும் கூட சேர்ந்து படிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா என்னோடய சேனலில் பாருங்கள். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஸ்டிச்சிங் சேனலில் போடலாமா இல்லை லைஃப் ஸ்டைல்ஸ் சேனலில் போடலாமான்னு ஒரு ஐடியாவே எனக்கு இல்லை. சரி ஓகே, நான் வந்து ஸ்விங் பண்ணாதனால உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடணும் அப்படின்றதுனால தான் நான் வந்து இதை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நான் படிக்கிறது, நான் கண்டினியூ பண்ணுறது, இன்றைக்கி என்ன படிக்கிறேன், என்ன ரிவிஷன் பண்ணேன் அப்படின்றது உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நான் படிக்கிறத படிக்கிறேன், நீங்கள் வந்து என் கூட சேர்ந்து அப்படியே படிங்க. ஓரளவுக்கு நான் வந்து எல்லாத்தையுமே பிரிண்ட் போட்டு தான் வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி பிரிண்ட் போட்டு வச்சிங்கனாலும் படிச்சுக்கிங்க. அப்படி இல்லை நோட்ஸுங்க பாருங்க, டைலரிங்க்கு 2024ன்னு ஸ்டார்ட் பண்ணேன். கடைசியில் பார்த்தோன்னா டைலரிங் பண்ணுறது போய் இப்போ படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ படிக்க படிக்க நான் என்னென்ன படிக்கிறேனோ அது எனக்கு எப்படி புரியுதோ அதை நான் வந்து நோட்ஸாக எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் எடுத்து இப்படி பார்க்கும்போது எனக்கு இது புரியும், அது எல்லாருக்கும் புரியும்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி நீங்கள் படிக்கும்போது இது மாதிரி எழுதிக்கிறது பெட்டர். அப்போ தான் வந்து நீங்கள் ஒவ்வொரு தடவையும் இப்போது இந்த அண்டம் மற்றும் விண்வெளி துறை அறிவியல்னு போட்டிருக்கு இல்லையா, இது 8th ஸ்டாண்டர்டோடது. அதில் வந்து ஒரு போர்ஷன் அண்டம் மட்டும், இந்த போர்ஷன், இது புக்ஸ் எல்லாம் இல்லை, ஜஸ்ட் இந்த ஒரு பார்ட் மட்டும் நமக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 11 பேஜ் வருது. 17 பேஜும் நம்ம ஒவ்வொரு தடவையும் பெரட்டி பெரட்டி பார்த்துட்டு இருக்க முடியாது. அதனால் என்ன பண்ணணும்னா நம்ம படிக்கும்போதே இதை வந்து பாயிண்ட் பண்ணி பண்ணி, இப்போ நான் 9th வந்து முடிச்சுட்டேன். அதில் வந்து எனக்கு என்ன புரிஞ்சுதோ அதை வந்து நான் லைன் பண்ணி லைன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இப்படியும் படிச்சுக்கலாம். இன்கேஸ் வந்து இல்லை ஒவ்வொரு தடவையும் எடுக்கணும்னா இது மாதிரி நோட்ஸில் வந்து நீங்கள் படிக்கிறத அப்படி எழுதி பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு வந்து 10 தடவையில் புரிஞ்சது ஒரு 5 தடவையில் சீக்கிரம் புரியும், அவ்வளோதான். நான் அதே மாதிரியே தான் ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கு நான் படிக்கும்போது நீங்களும் என் கூட சேர்ந்து படிக்கணும்னா என்னோடய சேனலில் சொல்லுங்கள், கம்யூனிட்டி சென்டர் போஸ்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். இல்லை அப்படியே ஃபாஸ்ட்டாக இப்போ நான் படிச்சுட்டு வரேன் அப்படின்றனா இப்போ அதை உங்களுக்கு அப்படியே ரொட்டேட் பண்ணுறேன். இப்போ சென்னை குடிநீர் வந்து பூண்டி நீர்த்தேக்கத்தை திட்டமிட்டவர் வந்து சத்தியமூர்த்தி ஐயர். பூண்டி ஏரி இல்லை சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம். இது வந்து 14 ஜூன் 1944 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 65 லட்சத்தில் இதை முடிச்சிருக்கிறாங்க. இந்த பூண்டி என்னும் ஊரில் கொற்றலை ஆற்றின் குறுக்கே வந்து கட்டியிருக்காங்க. ஓகேவா? இது வந்து ஆந்திரா தமிழ்நாடு ஒப்பந்தப்படி 1983 தெலுங்கு கங்கை திட்டம் ஆந்திர மாநிலம் ஸ்ரீசைலம் நீர்த்தேக்கத்திலேருந்து சோமசீலா கண்டலேறு அணையிலேருந்து 406 கிலோமீட்டர்லேருந்து கிருஷ்ணா நீர் வந்து தமிழ்நாட்டில் வருது. ஓகேவா? அணையின் உயரம் வந்து 35 அடி. அணையின் மொத்த கொள்ளளவு 3231 அடி. கன அடி பரப்பளவு 121 சதுர மீட்டர். ஆனால் நிறம்னா என்ன பண்ணுவாங்கன்னா செம்பரம்பாக்கம், போழவரம், புழல் ஏரியில் திறந்து விட்டுருவாங்க. 1.5 லட்சம் இந்த இடத்துக்கிட்ட என்ன இருக்குன்னா 1.5 லட்சம் ஆண்டு பழமையான கற்களான ஆயுதங்களும் முதுமக்கள் தாழியும் இருக்குது. பூண்டியில் வந்து அந்த பூண்டி நீர்த்தேக்கத்துக்கிட்ட வந்து ஊன்றீஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்குது. ஏரியை வெட்ட 10 கிராம மக்களை வெளியேற்றிருக்கிறாங்க. அப்புறம் அவர் இப்போ சத்தியமூர்த்தி அவரோட ஹிஸ்ட்ரி, அவர் எங்கே பிறந்தாரு, எப்போ பிறந்தாரு, எப்போ இறந்தாருன்ற வரைக்கும் இந்த ஒரு டாபிக் இது எனக்கு இப்படி தான் புரியும். இதே மாதிரி நான் படிக்கும்போது உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். ஷார்ட்ஸாக கூட அப்லோட் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோஸ் வந்து ஸ்விங் கண்டினியூ பண்ண முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. அதனால் நான் வந்து ஒரு 3 மந்த்ஸுக்கு நான் வந்து கேப் மாதிரி விட போகிறேன்னு நினைக்கிறேன். நான் வந்து எப்படி என்ன பண்ணுறதுன்னு எனக்கு சத்தியமாக தெரில. என்னால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மேல் வீட்டு பாப்பா கிட்ட வந்து இப்போது 6th படிக்கிறா அவள். இப்போ புக்ஸும் கிடைக்க மாட்டேங்குது. சரி நியூ புக்ஸ் இது அவளுக்கு ஃபஸ்ட் டேர்ம் செகண்ட் டேர்மு தேவையில்லையா, இப்போது ஆனுவலுக்கு தான் தேவையாம். அதனால் ஓகே தேர்ட் டேர்ம் கூட நான் அப்புறமா பொறுமையாக கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டேர்மும் செகண்ட் டேர்ம் மட்டும் வாங்கியிருக்கேன். இதில் நம்ம கையெல்லாம் வைக்க முடியாது. ஜஸ்ட்டு நான் வந்து நோட்ஸ் எடுத்துக்கிட்டு அப்படியே நான் படிக்க போகிறேன். அப்போ தான் வந்து அவளுக்கும் வேணும் இல்லையா? அதனால் சரி ஓகே நம்ம வந்து ஃபஸ்ட் டேர்ம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 6th first term போட்டேன் பாருங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து
பாரதிதாசன் அவருடைய இயற்பெயர், அவரை பற்றின ஃபுல் டீட்டெயிலு அது.
எல்லா கவிதையும் போடலை, ஜஸ்ட் வந்து இன்ப தமிழ் அதனுடைய இது டீட்டெயிலு. அப்புறம் அதில் வந்து சரியான விடையை தேர்ந்தெடு, அப்புறம் வந்து பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஒரே ஓசையில் முடிகிற இயல்பு அது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சொல்லும் பொருளும் இது மாதிரி 4 நாளாக நம்ம படிக்கும்போது ஓரளவுக்கு மனப்பாடம் ஆகும். நான் அவள்கிட்ட திருப்பி கொடுக்கணும் இல்லையா, அதனால் நான் வந்து அதை எழுதிட்டேன், எழுதி வச்சுட்டேன். இது இப்போ ஒரு போர்ஷன், இது ஃபஸ்ட்டு போர்ஷனு ஒரு பேரில் முடிச்சிட்டேன். நான் வந்து இப்போ இது ஃபுல்லாக நான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் ஸ்டார்டிங்கில் தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்ப தமிழங்கள் உயிருக்கு நீர், அதை அந்த லைன்ஸ் எல்லாம் கொஞ்சம் படிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் இது எல்லாத்தையுமே ஒரு லைனில் முடிச்சு வச்சுட்டேன். இப்போ இதே மாதிரியே நீங்கள் நோட்ஸ் எடுத்து எடுத்து படிச்சிங்கன்னா ஓரளவுக்கு நம்ம இது பண்ணலாம். கோச்சிங் போனால் வந்து நல்ல மார்க் வாங்கலாம் அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் வந்து ஃபேமிலி ஹோமாக இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸு வீட்டை பார்த்துக்கணுன்ற கண்டிஷன் சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து கோச்சிங் வந்து வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதனால் வீட்டில் இது பண்ணுறவங்க இது மாதிரி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு தெரியாத விஷயங்களை வந்து இது மாதிரி பிரிண்ட் போட்டு வச்சுட்டு நீங்கள் படிச்சிங்கன்னா ஓரளவுக்கு நம்மளாலேயும் முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பற்றி உங்களோட விஷயம் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் படிக்க போகிறேன், நீங்களும் படிங்க. யாராவது அப்ளை பண்ணலன்னா இன்றைக்கி வந்து 27ஆ? நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. ஸோ யாராவது புதுசாக ட்ரை பண்ணணும், நம்மளால் முடியுமா அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் அட்டன் பண்ணி மட்டும் பாருங்கள். அதில் எந்த தப்பும் கிடையாது. நம்ம முயற்சி பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை. முயற்சி பண்ணாமல் ஐயோ விட்டுட்டோமேன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறத விட ஒரு தடவை அட்டன் பண்ணிட்டோம் ஓகே அப்படின்னு வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.